தோட்டத்தை நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க, அதுதான் இப்போ நடக்க போகுது. இங்கே பாருங்கள், தோட்டம்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடியாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம திருச்சி ஆண்டி அவங்க கொடுத்தது, இது எங்கள் அம்மா கொடுத்தது. இதெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். இது பெல்லா கொடுத்தது, இந்த பார்த்தீங்களா கீழே அது பெல்லா கொடுத்தது. இந்த இருக்கு பாருங்கள். இது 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 இந்த திருச்சி ஆண்டி கொடுத்தது. இனிமேல் தான் வளரணும். இது நமக்கு ஜெனிஃபர் அக்கா கொடுத்தாங்க திருநெல்வேலியில். ஒவ்வொருத்தனாகவும் ஒரு செடி இருக்குங்க. இது மருதாணி, காலையிலே ஒரு மருதாணி பற்றி சொன்னேன். இது கட் பண்ணுறேன்னா கட் பண்ணவே இல்லை, இன்னும் கட் பண்ணணும். இது மூங்கில் செடி, பாவக்காய் அங்கே இருக்குது. இது ரம்பை நேற்று தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். இங்கே பாருங்கள், பாவக்காய் கொடி மட்டும் பெருசாக இருக்குது. ஒரு சின்ன பாவக்காய் வந்திருக்குன்னு சொன்னேன்ல, நான் காட்டுறேன். இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு தெரில. ஆ, இங்கே தான் இருக்குது. இந்த இருக்குது, வளர்ந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா நல்லாயிருக்கும். அது இதெல்லாம் கொஞ்சம் குப்பமாக தான் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் மழையால் டேமேஜ் ஆச்சு பாருங்க. பாயெல்லாம் துவச்சி போட்டிருக்கோம், மழையில் நனைஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், இந்த செடி சும்மா ராட்சசன் மாதிரி வளர்ந்துருக்கு. இந்த இருக்குல்ல, இது இது பூவு, கனகாமரம் ஏற்கனவே காட்டியிருக்கேன். இது பூவு, இது பூவு, இது பூவு. இது ஃபுல்லாக கடுகு ஃபுல்லாகவே முளைச்சிருக்கு. இது அறுவடை பண்ணுவோம் பாருங்கள், பெருசாக நான் அறுவடை பண்ணுறேன். இது கீரை, பசலை கீரை, ரோஜா பூ, ரோஜா கொடி ஊட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து வளர ஆரம்பிச்சிச்சு. மூணாம் மாதம் வாங்கிட்டு வந்தது. மூணாம் மாதம், நாலாம் மாதம், மூணாம் மாதம் நினைக்கிறேன். மூணாம் மாதம் வாங்கிட்டு வந்தது. நல்லா மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு, நல்லா வளர்ந்துடும். இதுலேயும் ஒரு பாவக்காய் இருக்குது, கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. பார்த்தீங்களா, இந்த பாவக்காய் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. கொடி மேலே போயிட்டுருக்கு, அப்படியே ஓட்டு மேலே போயிடும் போல இருக்குது. போட்டோம்.
வர பதினாறாம் தேதி இருந்து சாம் வந்து நியூ ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ப்ரேயர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank you. Salary எல்லாம் நெக்ஸ்ட்டு மந்த் சேல்ரி வாங்கின பிறகு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் சேல்ரி டீட்டெயில்ஸ். இப்போதைக்கு அவங்க பதிமூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இஎஃப் இஎஸ்ஐ பிடிச்சிட்டு கையில் ஒரு பதினோரு சில்லறை வரும்னு நான் நினைக்கிறேன். லீவ் போடாமல் போகணும் மேக்ஸிமம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேஜஸ் அடிப்படையில் தான் வந்து தராங்க. முப்பது வயசுக்கு மேலே இருந்தால் வேலையே கிடைக்க மாட்டேங்குதுங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சாம்க்கு வேறு சைக்கிள் ரெடி பண்ணணும்.
இருக்கிறான். நாங்களாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காளான் வாங்கிட்டு வந்திருக்கோம். எதுக்கு இந்த காளான்னா, மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தொண்டெல்லாம் எரியுது, அப்படியே எரிஞ்சு ஓடிடும் போல இருக்குது, அது மாதிரி இருக்குது. சளி பிடிச்சிட்டு உயிரை வாங்குது. அதனால இந்த டைமில் இது சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு ரூத்தாக்கா சொன்னாங்க. என்னக்கா மட்டும் சொல்கிறீங்க, அப்போ எதாவது வாங்கி தர மாட்டீங்களான்னு சொன்னால் சரிப்பா வாங்கிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு காசு கொடுத்தாங்க. போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ப்ளஸ் வந்து இதுவும் வாங்கிட்டு வந்தோம், இதை வாங்கிட்டு வந்தோம். ஓகே.
ஆ புரியும். இது எங்கள் மாமா வாங்கிட்டு வந்தாங்க. உள்ளே என்ன இருக்குன்னே எங்களுக்கே தெரியாது. ஐயோ ஐயோ ஐயோ,
I love mummy. அவன்
இப்போ போட முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு போடலாம்.
இப்போ இல்லை இல்லை
என்ன டவுசர் இல்லையே, கரெக்டாக இருக்குமாடா?
கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இப்போ போடலாம், ரெண்டு மாதம் கழிச்சு போடலாம்.
போட்டுட்டு தாத்தாக்கு ஃபோட்டோ அனுப்பலாம். இல்லை இல்லை, பனியன் கரெக்டாக இருக்கும்.
இல்ல இல்ல கரெக்டா தான் ஆண்டி இருக்கு.
இல்லை
பெரிய போட்டா
நல்லா இருக்கு. இந்த I love மாம் அதுதான் எனக்கு ரொம்ப
காலையில் ஆரம்பிச்சு வேலை முடிக்கவே மாட்டுது. என் உயிரும் சேர்த்து வாங்குது.
எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து இதை பாருங்க, எவ்வளோ அழகான பேக். இது எல்லாத்தையுமே இந்த குப்பையில தான் போட்டு வச்சிருந்தாரு சார். எதுக்கு போடுறாருன்னு எனக்கே தெரியல, போட்டுறாரு.
அழகான நீயே குப்பையில தான் கிடக்குற. வீட்டை க்ளீன் பண்ண ஃபுல்லா.
I like it this. இதை பாருங்க, எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினேன் இந்த ஹை மாஸ்க்.
ம்
குப்பையில போட்டுக்கிறாரு. என்னத்த சொல்ல, இது முந்நூறுபான்னு வாங்கினேன்னு நினைக்கிறேன், இரநூறுபான்னு நினைக்கிறேன்.
ஏன் ஏன் உணர்ற?
எவ்வளோங்க இது?
தெரில, யாருக்கு தெரியும், மறந்து போச்சு.
ஆனால் முந்நூறுபாய்க்கு நான் வாங்க மாட்டேன். இது மினிஷோவில் தான் வாங்கினேன்.
மினிஷோவா?
ஆமாம், two hundred rupees.
Miniso Miniso.
ம், மினிஷோவில் தான் வாங்கினேன். மினிஷோவில் ஹை மாஸ்க் வாங்கினவங்க எவ்வளோ விலைன்னு பார்த்து சொல்லுங்க.
அப்போ இந்த மினிசோவில் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ஆமாம்,
வாங்கிட்டு வந்து என்ன பண்ண?
வாங்கிட்டு வந்து நான் பத்திரமா வச்சுருந்தேன். ஒரு என் வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் குப்பையில் போட்டார். எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் குப்பை மாதிரி சேர்த்து வச்சு, இது என்னுடைய வீட்டுக்காரர் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த என்னது இது பேக்கு இன்னும் வச்சுருக்கேன். ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வேலை செய்யும் போது
அதை வேலை செய்யும் போது அது ஃப்ரீயாக வந்தது.
அது லேடிஸ் கொடுப்பாங்க போல. என்னம்மா
இல்லை, அது டூல்ஸ் பேக்கு.
டூல்ஸ் பேக் இல்லை பாப்பா, அப்போல்லாம் ட்ரெண்டிங்.
அப்படியா? எனக்கு தெரியாது அது.
நான் ஒரு சிங்கம் வாங்கினேன், ஞாபகம் இருக்கா அதே சைஸில்?
ஆமாம்மா, சிங்கம் வேறு ஒன்று போச்சு செஞ்சேன்.
ம் ம் that's
மொபைல் எல்லாம் போட்டு வச்சிருப்பியே, போட்டுன்னு ஓவரா சீன் போடுவியே. இல்லைல்ல, பாக்கு
உங்களுக்கு நான் எப்பவுமே சீன் போடுறேன் ஞாபகம் இருக்கோ சாருக்கு?
உன்னை பார்த்தாலே எனக்கு சீன் போடுற,
அது பிறப்பு.
அதான் சீன் போடுற மாதிரி இருக்குது உன்னை பார்த்தாலே. ஆனால் க்ளோரி சீன் போடாது, அது மூஞ்சி அப்படிதான் இருக்கு. அதான்.
பேசினாதான் தெரியும் என்னை பத்தி.
ஆமாம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க உங்களை பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப சீன் போடுற மாதிரி இருந்தது, அப்புறம் பார்த்தாதான் தெரியுது நீங்கள் ஒரு டம்மிங்க.
நான் ஒரு டம்மி பீஸுங்க.
பூவை ஃபோக்கஸ் பண்ணுவோம். வேலையை முடிக்காத போகிறது இந்த ஜென்மத்தில்.
உங்களை மாதிரி நான் கேவலமாக அங்கே வேலை செய்கிறேன்.
ஆமாம்மா, எங்கே பர்ஃபெக்ட் தான்.
நான் செய்யறதெல்லாம் ஹை கிளாஸ் வேலை ஆளை.
ஹை கிளாஸ் வேலையா?
ம் நீட்னஸ்
எதுமா ஹை கிளாஸ் வேலை சொல்லு? ஆ அப்புறம்
அதுதான் ஹை கிளாஸ். எல்லாத்தையுமே குப்பையில போடுறது ஈஸி, அதை திரும்ப உருவாக்குறது கஷ்டம்.
கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான்.
வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்க வேண்டியதானே சொல்லுவீங்க மேட்டு. வாஷிங் மிஷினில் ஒரு நாள் போட்டேன், என் மேட்டு தாறு மாதிரி கிழிஞ்சு போச்சு. எனக்கு செட்டே ஆகலை வாஷிங் மிஷின். கையில துவைச்சாதான் துவைச்ச மாதிரி.
நாங்கள் எங்க சொல்கிறோம், நாங்களும் கையில தான் துவைக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி. நாங்கள் எங்கம்மா சொல்கிறோம், நானே கையில தான் துவைக்கிறேன். போய்மா நீ ஒழுங்கா நீ கலாத கல்லாத கதெல்லாம் பேசிட்டு இருப்பேன். நான் வீடியோ எடுக்க சாக்கில் வந்து உட்காந்துக்க நைஸா நம்மளை பிடிச்சி துவைக்க வச்சிரும்.
கையில போட்டு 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 என்னையும் பழசாக்கின மாதிரி அது பழசாக்கிட்டேன்.
ம் இன்னும் பழசாகிறாங்க.
ம் சாப்பாடு தண்ணி எல்லாமே
கடைசியாக சமைக்க வந்துட்டாங்க அங்கங்க சுற்றி. என்னடா இது, கர்த்தர் உன் அப்பத்தை உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். எப்போ திடீர்னு வந்திருக்கு? எனக்கு வந்துச்சுமா? இப்பதான் வந்துச்சா?
இன்னைக்கு தான் வந்து இல்லை இல்லை நேற்று நைட்டு வந்து
அதான் எத்தனை நைட் வந்துச்சா? என்ன செய்யற? கருவாடு அந்த அம்மா கருவாடையும் வாழைக்காயும் போட்டு இருக்கிறாங்களா?
வாழைக்காயும்
பீஸ் பீஸாக போக போகுது பிறகு எல்லாமே.
பீஸ் பீஸாக ஆகட்டும். எனக்கு முள்ளு சாப்பிட கஷ்டமா இருக்குது.
அதனால பீஸ் பீஸாக ஆக்கிடுவேன்.
ம்
உப்பு போட்டியா?
போடுவேன்.
உப்பு இங்கே பாரு, இன்னும் ஜாடியில் போடல. ஏன்னா ஜாடி கழுவணும், ரொம்ப ஈரமாக இருக்குது.
ம்
அதை சால்ட் அதிலே யூஸ் பண்ணிக்கோ, அப்புறம் கழுவிட்டு போட்டுக்கலாம். சரியா?
சரி சரி பாய்.
எனக்கு வேலை இருக்குது பாரு. பாய்.
இப்போதான் சாப்பாடு வேக போட்டேன். அப்புறமா கொஞ்சம் பாத்திரம் கழுவி வச்சேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மிச்ச பாத்திரம் அங்கே கழுவுவேன். இப்போ என்ன பண்ணோம்னா, நம்ம வாங்கிட்டு வந்த இந்த மூக்கடலை, இந்த பச்சை பட்டாணி, சி சாரி மொச்சப்பயிறு எல்லாத்தையுமே ஒரு இதில் போட்டு வைக்கணும். அதுக்காக நம்ம எந்த கண்டெய்னர் வந்து காலியாக இருக்கோ இப்போ அதை எடுத்துகிட்டு போவோம். நம்ம பச்சை பயிறு, சி பச்சை பயிறு, மொச்சப்பயிறு, அதுக்கடுத்தது மூக்கடலை வாங்கிட்டு வந்தோம் மாமா.
பச்சை பயிரா? மொச்சை பயிறு. ம் ஆமா.
அதுதான் இப்போ எடுத்துட்டு இருக்கேன்.
எதுக்கு?
டப்பால போட.
அது தெரியுது பார்த்தாலே.
ஆ
அது எதுக்கு விசித்திரமா ஏதோ செய்யற மாதிரி சொல்லிட்டு இருக்க? வாங்கிட்டு வந்து டப்பால போட போறேன்.
அதாவது இந்த கண்டெய்னர் தான் காமெடியாக போயிடுச்சே, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
எறும்பு போதுங்க இதுல.
ஆ நல்லா இல்லை அவ்வளோவா.
நல்லாதான் இருக்கு.
ம்
ஆனா இப்போதைக்கு நம்ம சர்க்கரைக்கு அந்த பிளாஸ்டிக் டப்பா தான் நல்லா இருக்கு.
பிளாஸ்டிக் ஐயோ, அது எங்க அம்மாது கொடுக்கலன்னா அவள்தான்.
பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா கரெக்ட் பண்ணிவிடு.
ம் சரி, அது எங்க மம்மி இது. அதோ அங்க தெரியுதா உங்களுக்கு?
ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து கரெக்ட் பண்ணிவிடு. மூணு டப்பா நூற்றி ஐம்பது ரூபா தானே அது?
எது?
அதுதான் அப்போ ஐம்பது ரூபா தான் ஒரு டப்பா.
ஆமா, இது ஆறுநூறுபா.
இது அதிகம் எனக்கு தெரியும்.
ஒன்னே இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஏன் இது நீங்களா வாங்கினீங்க?
கார்த்திகா வாங்கி கொடுத்தாங்க.
ஆ, அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்கள் ரொம்ப
அக்கா கூட வேற தான் எடுத்துக்கோ சொன்னாங்க. நான் தான் இது வேணும்னு வாங்கினேன்.
ஆமாம்.
அக்கா ஏதாவது வாங்கிக்கோடா வாங்கிக்கோடான்ட்டு. சர்வின்ல நீங்க எதுக்கு பில்லை போடுறீங்க, என்கிட்ட கொடுங்க, நீங்க எல்லாம் பில்லு போடாதீங்க ஆண்டி, க்ளோரி ஆண்டி, எங்க மம்மிக்கு திட்டுவாங்க அப்படின்னா என்கிட்ட வந்து எங்க மம்மி திட்டுவாங்க க்ளோரி ஆண்டி, நீங்க பில்லு போடாதீங்க ஆண்டின்னா, நீங்க உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அன்னைக்கே.
ம்
அது என்ன மாலுங்க?
மெரினா மால்.
ஆ, மெரினா மால்.
எங்கேயா பிரிச்சுட்டு இருக்க?
ம் அதான் பார்க்குறேன், இதை தெரியாம போச்சு.
கீழே பிரிச்சுட்டு இருக்க. பக்கத்தில் ஒரு பிளேடு அதெல்லாம் வச்சுக்க மாட்டேன், சிசரு நீ மாட்டு பிச்சு போட்டு நிப்ப. ஆமா தானே?
நான் ஃபஸ்ட்டெல்லாம் இந்த கவர் ரீயூஸ் பண்ணி எல்லாம் பார்சலுக்கு யூஸ் பண்ணுவேன்.
ம்
இப்போ அது கூட பண்ணாமல் அடுப்பு தான் போட்டு எரிக்கிறோம். போட்டு போட்டு போட்டு.
வீட்டில் குப்பை சேர்றதுல அதை கழிப்பது நல்லது.
ம் ஆமாம், எரிச்சிடுறோம். இந்த பாருங்கப்பா மச்ச பயிறு இதுதான்ப்பா எனக்கு எவ்வளோ இது எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
அதனால சேர் மேலே ஒரு துணியை போட்டு வச்சிருக்கிறேன். அது ஒழுங்கா போட்டதான் நல்லதை பிரித்து போட்டதானே அது காயம்.
அது நல்ல துணி.
இப்படி போட்டாலும் அது காயமா?
அது என் ஆமாம், அது என் மூஞ்சிக்கு துடைக்கிறதுக்காக இந்த பனியனை யூஸ் பண்ணிட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஆ ஆமாம், பிரித்து போட்டு விட்டப்ப தான் காயம். ஆமாம், எங்கே கொட்டுது பாருங்க, இங்கே பாருங்க, எங்கே கொட்டுது பட்டம் பாருங்க.
ஐயோ,
கொட்ட தெ கொட்டவே தெரில. ஆ, வாய் மட்டும்தான். என் வாய் எல்லாம் நாய் தூக்கின்னு போயிடும் ஒன்றுலாம்.
நீங்க ரொம்ப நேர்வஸ் பண்றீங்க என்ன.
என்ன என்ன நீ பொண்ணு பார்க்க வந்துக்கிறேன் உன்ன? இல்லை, என்னன்னா உன்னை பொண்ணை பார்க்க வந்துக்கிறேன் சொல்லு.
இவர் ரெண்டு மூணு வேலை செஞ்சுட்டு இவர் ரொம்ப சீனை போட்டார் தெரியுமாங்க.
அப்படித்தான் ஏன் பண்ணுவேன்.
நாங்க இதை பண்ணிட்டு இருக்க டைமை காட்டுங்க, பதினோரு மணிக்கு செஞ்சுக்கிறோம்.
ஆமா, நேத்து மட்டும் நேத்து இந்த டைம் தாங்க போட்டு கடலை போட்டுட்டு இருந்தது. பேசு பேசுன்னு பேசு, என் உயிரை வாங்குது. கேட்டா ஒரு மனைவி கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு முடியலையா அப்படின்னு கேள்வி கேட்குது. எது நைட்டு மிட் நைட்ல எழுப்பி பேசுது தூங்குறவன.
ரொம்ப மொபைல்கிட்டயே பேசக்கூடாது, மனைவி கிட்டே பேசணும்னு கிடையாது.
மொபைல் கிட்ட பேசக்கூடாதுன்னா நீங்க வீடியோவே எடுக்கக்கூடாது, சரியா? சொல்லுங்க.
அது எனக்கு தெரியும்.
நீங்க வேலையே மொபைல தான் செய்றீங்க, உங்களுக்கெல்லாம் அது செட் ஆகுமா? ஏன் வாய்
ம் இதான்
மொபைலை நோண்டிட்டா இருக்கேன், ஒன்று வீடியோ எடுக்கிறேன், எடிட் பண்ணுறேன், அதுக்கே டைம் கட் ஆகுது. என் மூளைக்கும் கொஞ்சம் இது போ பெட்ரோல் போடணும்ல, அதனால கொஞ்சம் எதனா பார்க்குறேன். இல்லைன்னா பைத்தியம் முடிச்சிடும்.
கொஞ்சமா பாக்குறீங்க, நிறையாவே பாப்பாரு சார்.
நிறைய பார்க்கறதுனால தான் புதுசு புதுசாக கிரியேட் பண்ணுறேன். நீ சும்மா குப்பை மாதிரி சேனலை பார்ப்ப, பார்த்துப்புட்டு இல்லை குப்பை மாதிரி வீடியோ சேனலுக்கு எல்லாம் பார்த்துப்புட்டு அங்கங்கே உட்காந்து அடங்கின்னு இருப்பேன்.
நீ வீடியோ போட்டீங்களா சொல்லுங்க. ம் என் வீடியோ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
கேட்டால் நான் ஆர்கனைசேஷன் பார்த்தேன், அது பார்த்தேன்ற.
என்னுடைய சிஸ்டர்ஸ்க்கு அதுதான் பிடிச்சிருக்கு.
எந்த சிஸ்டர்ஸ்க்கு என்ன பிடிச்சிருக்கு சொல்லு?
யூடியூப் சிஸ்டர்ஸ் நான் ஆர்கனைசேஷன் தான் பிடிச்சிருக்கு.
ஆர்கனைசேஷன் பிடிச்சிருக்கு. இந்த வீட்டுக்கு வந்து என்ன ஆர்கனைசேஷன் நீங்கள் பண்ணி கிழிச்சிங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
நிறைய பண்ணிருக்கேன்.
நிறைய பண்ணிருக்கு, நிறைய பண்ணிருக்கீங்க.
காட்டுங்க, என்னையே காட்டுறீங்க, இதெல்லாம் காட்ட மாட்டேங்கிறீங்க.
என்ன இது பூண்டா? இது காட்டுறேன் காட்டுறேன் காட்டுறதுக்கு என்ன இருக்கியா? பூண்டு அவ்வளோதானே. எவ்வளோ இது ரேட்டு?
இதுவா
மறந்துட்டுருக்கோம்.
அதான் இது இருக்கே, சும்மா துண்டு பூண்டு எவ்வளோ பார்க்கலாம். எழுபத்தி மூணாயிரம் ரூபாய், எழுபத்தி நாலு ரூபா.
எழுபத்தி மூணு ரூபாவா? எண்ணெய் எண்ணி பார்த்தா கூட ஒரு பத்து பீஸ் இருக்கும் பொழுது அவ்வளோதான்.
அதாவது நான் சொல்கிறேன் பாருங்க, நூற்றி பதினொன்று ஒன்று, அதுக்கு அடுத்தது எண்பத்தி மூணு ஒன்று, அதான் எண்பத்தி நாலு ஒன்று, எழுபத்தி நாலு ஒன்று.
ம் ம் ம்
இதுவே எவ்வளோ ஜாமா.
உண்மையான சாமான் தான். வருத்தப்படாதீங்க, நோ ப்ராப்ளம். வாய்க்கு போகிறதுக்காக வருத்தம்லாம் படக்கூடாது.
விவசாயம் பண்ண போகிறோம்.
விவசாயம் பண்ண போறியா? அது ஒண்ணு ஒண்ணு அது ஒண்ணு தான் மிஸ் நீ பண்ணாத விட்டது. அதையும் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, நடுத்தருல வந்துருவேன்.
நான் டெய்லரிங் கிளாஸ் போகிறேன்.
அதான் அதான் சொல்றேன்னு, நீ என்னென்ன பண்ணலையோ அதெல்லாம் பண்ணிடு. வீட்டை விட்டு நான் நடுத்தருல போய் நிக்கிறேன், லாரி வர இடிச்சிடும். சரியா? ஐயோ ஐயோ, யாரோ இதோட மூளைக்குள்ள போயிட்டு நீ ஒரு நல்ல பிசினஸ் மேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, அதையே நம்பிட்டு இருக்குது.
அவ தன்னை ஒரு பிஸ்னஸ் காரியம் நினைச்சா கொஞ்சம் கொஞ்சமா மாறினா அப்படியே தன்னை தானே ஒரு பெரிய பிஸ்னஸ் உமன் நினைச்சா.
ஆமா
இதுதான் சந்திரமுகியின் ஆரம்பம்.
சந்திரமுகி
ஓகே, ம் பாய்.
பாய்ங்க, நாளைக்கு பாக்குறோம்.
சாப்பிடும்போது காட்டுறோம்.
ஆஹா, நீ எப்ப சாப்பாடு செய்யறது, எப்ப நீ காட்டுறது?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு ரெடியாகி விட்டது. இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஃபைவ் கேஜ் அரிசி வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்தாங்க. பால் பவுடரெல்லாம் அந்த நிவாரணத்தில் வந்த அரிசி தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேகவே மாட்டேங்குது. வேகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. ஊற வச்சு வேக போட்டாலும் கொல கொலன்னு குழஞ்சி போயிடுது. நல்லா ரொம்ப வர வரன்னு இருக்குது. அதாவது ரேஷன் அரிசி தான் பாலிஷ் பண்ணி அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் அப்புறமா கருவாடு போட்ட அந்த வறுவல் வந்து நான் செஞ்சுருந்தேன் அன்றைக்கி. அதுதான் தொட்டுக்க வச்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடனடி ரசம் சாம் வந்து செஞ்சாங்க. அந்த உடனடி ரசம் தான் எங்களுக்கு நைட்டு வந்து டின்னர். எப்பவுமே நைட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்டா தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களை நான் நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம சேனலில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களை வந்து ரொம்ப மோட்டிவேஷன் ஆகும், மோட்டிவேஷன் பண்ணும். மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது க்ளோரி ராகவன். பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?